மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நம்மளுடைய ஐ லெவலுக்கு நேராக இருக்கிற மாதிரி அதை ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை ரொம்ப நேரம் யூஸ் பண்ணும்போது இடையில இடையில கொஞ்சம் நம்ம கேப் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது கழுத்து வலி, அந்த ஹம்ப் வந்து உருவாகாமல், கழுத்துக்கிற எலும்புகள் தேய்மானம் ஆகாமல் நமக்கு இருக்குங்க. இதுக்கு சிம்பிளாக வீட்லேயே நம்ம செய்யக்கூடிய பயிற்சிகள் என்னென்ன? ஏன்னா ரெகுலராக நம்மக்கிட்ட இந்த மாதிரி நிறைய பேருக்கு கழுத்து பிரச்சனையோட வரவங்களுக்கு மெடிசன்ஸ் நம்ம கொடுத்துட்றோம் இல்லைங்களா? மெடிசனோட சின்ன சின்ன பயிற்சிகள் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக கழுத்து எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கு உங்களுக்கு ஆயில் அப்ளிகேஷன், சில ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது நல்லாவே நமக்கு ரிசல்ட் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ மசாஜ் அப்படின்னு சொல்லும்போது இதற்கான மெடிக்கேட்டட் ஆயில், சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான தைல வகைகளை கழுத்து பகுதியில் அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டலாக நீங்கள் மசாஜ் பண்ணணும். ஸோ ரெண்டு கழுத்து பக்கமும் அப்படியே நம்ம ஷோல்டர் வரைக்கும் இந்த ட்ரபீசியஸ் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல மைல்டாக ப்ரெஷர் கொடுத்து நம்ம ஸ்கல் போன் முடிகிற இடத்துல இருந்து லேட்ரல் சைடில் வெளிப்பக்கமாக ஸ்லோவாக நம்ம வந்து கைகளை வச்சு மிதமான அழுத்தம் கொடுத்து நீங்கள் வெளிப்பக்கமாக மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும்.